Guruvae Saranam நிகழ்ச்சியில் நம்ம தரிசிச்சிட்டு இருக்கிற மகான் பொள்ளாச்சி குகை பெருமாள் சுவாமிகள். இந்த மகான் காலத்தில் எப்படிப்பட்ட அற்புதங்களை நிகழ்த்தி பக்தர்களை தங்கிட்ட வரவழைச்சார், அந்த பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய பிணிகளை எப்படி அகற்றினார், அவர்களது விவசாய தேவைகளை எப்படியெல்லாம் சரி பண்ணி கொடுத்தார், நம்ம நிறைய பார்த்தோம். இந்த மகான் ஒரு காலகட்டத்தில் பழனியில் இருக்கிற போது சிவானந்த பரமஹம்சர் அப்படிங்கிறவரோட ஆசிரமத்தில் இருக்கார். அந்த சிவானந்த பரமஹம்சரோட சீடர்கள் ஒரு நாளைக்கு இவரை பழனிக்கு கூப்பிட்றாங்க. சுவாமிகளே பழனிக்கு போகலாமா, மேலே முருகனை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. ஆ போகலாமே அப்படிங்கிறாங்க. வாங்க சாமி போகலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் போயிட்டே இருங்க, நான் பின்னாடி வரேன் அப்படிங்கிறாராம். நீங்கள் போயிட்டே இருங்க, நான் பின்னாடி வரேங்கிறாராம். அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க நடந்து போனால் மேலே சுவாமிகள் இருக்கார், மேலே சுவாமிகள் இருக்கார். அன்னைக்கெல்லாம் ஒரே பாதை தான். இவர்களை தாண்டி போட சுவாமி இவங்க பார்த்துருக்க முடியும், பார்க்கல. சுவாமிகளுக்கு ஆகாய மார்க்கமாக பயணிக்க முடியும். தண்ணீர்ல நடக்க முடியுமா? தண்ணீர்ல சுவாமிகள் நடப்பாராம். இது போல பலவிதமான சித்து திறமைகள் சுவாமிகளுக்கு உண்டு. ஒரே நேரத்துல பல இடங்கள்ல தோன்றக்கூடியவர் சுவாமிகள். ஒரே நேரத்துல பல இடத்துல இருப்பார். இன்னைக்கு காலைல ஒரு பத்தரை மணின்னா பத்தரை மணிக்கு வந்து தஞ்சாவூர்லயும் இருக்கார், அதே ஆசாமி மயிலாப்பூர்ல இருக்கார், அதே ஆசாமி கோயம்புத்தூர்ல இருக்கார், அதே ஆசாமி சேலத்துல இருக்காருன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரே சமயத்துல ஒரே நேரத்துல எப்படி ஒரு ஆசாமி நாலு இடத்துல இருக்க முடியும்னு நமக்கு தோன்றது இல்லையா? அவர் அப்படி இருப்பாரா? அப்படி ஒரு முறை இவரோட அன்பர் ஒருத்தருக்கு காலில் ஃப்ராக்சர் ஆயிடுத்து, எலும்பு முறிவு. வைத்தியற்ற போகாம நேர விற்று வந்தாராம். சுவாமிகள் என்ன பண்ணினாராம், கொஞ்சம் ஜலத்தை எடுத்து அந்த இடத்துல தெளிச்சு அப்படி தடை விட்டாராம். எலும்புமுறிவு சரியா படுத்தும். இதே போல இன்னைக்கு ஒரு பக்தர் அங்க இருக்கார். இப்ப சுவாமிகள் சித்தியானது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நாலு. எத்தனை வருஷம் ஆச்சு பாருங்க, ஐம்பத்தி நாலு சுவாமிகள் சித்தியானது. இன்னைக்கு அங்க இருக்கிற ஒரு அன்பருக்கு ஒரு விபத்து, ஒரு மூணு இடத்துல காலு துண்டமாயிடுச்சான். சுவாமிகள்கிட்ட வேண்டி சுவாமிகள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி காலெல்லாம் பெருசாயிடுச்சான், இவ்வளோ பெருசாயிடுச்சான். ட்ரீட்மெண்ட் பண்ணி முடிச்ச பிறகு இன்னைக்கு கால் சரியாகி இங்கேயே கூட்டி பெருக்கி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காராம்.
அதாவது நமக்கு என்னென்னலாம் தெரியலையோ நம்மளுடைய அஞ்ஞானத்தை விரட்டக்கூடியவர்கள் மகான்கள். அஞ்ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஞானம் இல்லாத நிலை, அஞ்ஞானம் நமக்கெல்லாம் அதான் அதிகமாக இருக்கு. மகான்களுக்கு ஞானம் இருக்கு. சமையலே தெரியாத ஒருத்தரை ஒரு ஏதோ ஒருத்தர் வீட்டு விஷயத்துல சமைக்க சொல்றார், நீ சம அப்படிங்கிறாராம். ஏதோ சமைக்க சொல்றார். யார்? சுவாமிகள், குகை பெருமாள் சுவாமிகள். சாமி எனக்கு சமைக்கவே தெரியாது சாமி அப்படிங்கிறார். நீ சம அப்படிங்கிறார் சுவாமிகள். அவங்க சமைச்சிட்டார். சமைச்சு எல்லா பதார்த்தமும் அப்படியே வச்சிருக்காங்க, பரிமாற போறாங்க, எல்லா பதார்த்தமும் அப்படியே இருக்கு. சுவாமிகள் வந்துட்டார். எப்படி இருக்கு, எல்லாம் சாப்பிடணும், சாப்பிட்டு யாரான்னு எதானே குறை சொன்னா எப்படி இருக்கும்? என்னங்க உப்பே போடல, இதில் உரப்பே இல்லை, இதில் சர்க்கரையே போடலன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இந்த கெட்ட பேர் வரக்கூடாது இல்லையா? சுவாமிகள் சொல்லி சமைச்சிருக்கார் இல்லையா? சுவாமிகள் என்ன பண்ணாராம், விபூதி இருக்கு பார்த்தீங்களா, விபூதி அதை எடுத்து அப்படியே அந்த பிரசா அந்த சமைச்சு வச்சிருக்கார் இல்லையா, அது மேலே அப்படியே தெளிக்கிறாராம். அந்த உணவை சாப்பிட்டா அதில் அத்தனை சுவையாம். அந்த சாப்பாடு அப்படி ஒரு தேவாமிர்தமா இருக்கான். சுவாமிகள் யாரை சமைக்க சொன்னார்களோ அதே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் இன்று வரை சுவாமிகளோட குரு பூஜையில தொடர்ந்து சமைத்து கொண்டு வருகிறார்களாம். அறுபத்தி ஒன்பதாவது வருஷம் போன தடவை குரு பூஜை, ஐம்பத்தி நாலுன்னா எழுபது வருஷம் அவங்க சமைச்சிட்டு வராங்க. இது என்ன அப்படின்னா, இதுதான் குருவருள் அப்படிங்கிறது. ஒரு மகானுடைய அருள் நமக்கு கிடைச்சாச்சு அப்படின்னா நமக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. இந்த உலகத்துல நாம் எதற்கெல்லாமோ கவலைப்படுகிறோம், எல்லாவற்றுக்கும் கவலைப்படுகிறோம். இதுவா, இது சரியா நடக்குமா, இது சரியா போகுமா? நம்ம கவலைப்பட்டு என்ன ஆக போறது? என்ன நடக்கணும்னு இருக்கோ அது அப்படியே நடக்க போறது. நாம கவலைப்பட்டதுனால அது நல்லா நடந்துருமா? நாம சுவாமிகிட்ட வேண்டினதுனால ஒரு கோவில்ல போய் சுவாமிகிட்ட வேண்டினதுனால நம்ம பிரார்த்தனை நிறைவேறத? ஒரு மகானுடைய அதிஷ்டானத்துல போய் வேண்டுறோம், உடனே நிறைவேறுதா? இல்லை. என்ன காரணம்? நமது கர்ம வினைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கர்ம வினையை தாண்டி நமக்கு என்ன இருக்குன்னா குருவனுடைய ஆசீர்வாதம்.
குருவனுடைய ஆசீர்வாதம். இந்த கர்மவினை நமக்கு ஒரு கெடுபலன்களை கொடுக்கிறது, நமக்கு நல்லது நடக்கக்கூடாதுன்னு எழுதி வச்சிருக்கு அப்படின்னா, ஒரு குருவை நம்ம வணங்குபவராக இருந்தால், ஒரு குகை பெருமாள் சுவாமிகள் போல ஒரு மகானை நாம் தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, அந்த குருவனுடைய ஆசிர்வாதத்தினால நமக்கு இருக்கக்கூடிய கெடு பலன்கள் முற்றிலுமாக குறைந்து நமக்கு நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. சமையலே தெரியாத ஒருத்தர் சமைக்க வைக்கிறார். யார் சொல்றார்? குரு சொல்றார். நம்ம வீட்டில் சமையலே தெரியாத ஒருத்தர் சமையல் செஞ்சு நம்ம சாப்பிடணும்னா எவ்வளோ வேதனையா இருக்கும். சமையல் தெரிஞ்சவங்க சமைச்சாலே சாப்பிட்றது கஷ்டம் இந்த காலத்துல. ஒரு குருவனுடைய அருள் இருந்தா நம்ம எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், எல்லாவற்றையும் நிறைவேற்ற முடியும். அதனால தான் குருவனுடைய மகிமைகளை நம்ம பார்க்கிறோம். நம்ம எத்தனை கஷ்டத்துல வாடினாலுமே இவருடைய அருள் எனக்கு கிடைச்சாச்சுன்னா நான் நன்னா இருப்பேன், அந்த நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வேண்டும். நாளைய Guruvae Saranam நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்ண போற மகான் மயிலாப்பூர் சபாபதி சுவாமிகள். மயிலாப்பூர் சென்னையில இருக்கு. இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.